வணக்கம். வேர்ல்ட் இன்று செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். Iran இல் சிக்கிய இஸ்ரேலிய உளவாளி, ஸ்வீடன் நாட்டில் துப்பாக்கிச் சூடு, Pakistan இல் உளவு தகவலை அடுத்து இராணுவ தாக்குதல், Pakistan உத்தரவால் திசை திரும்பிய இந்திய விமானங்கள், சிரியாவில் மீண்டும் வெடித்தது உள்நாட்டு போர், இந்திய உத்தரவால் மிரண்டு அலறிய Pakistan. இனி விரிவான செய்திகள். இஸ்ரேலிய உளவாளி ஒருவருக்கு Iran இல் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவர் Israel இன் உளவுத்துறையான மொசாட் அமைப்பின் மூத்த உளவாளியாக செயற்பட்டு வந்துள்ளார். இவர் கடந்த 2022ஆம் ஆண்டு Iran இன் இராணுவ அதிகாரி கலோனன் ஹசன் சையத் என்பவரின் படுகொலைக்கு உதவியாக தெரிவிக்கப்பட்டவது கைது செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்நாட்டு நீதிமன்றத்தில் விசாரணையின் போது குற்றம் சாட்டப்பட்ட மொக்சென் லாங்கார் நெஷி தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். அத்துடன் அவருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனை இன்று நிறைவேற்றப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்தோடு இந்த நபர் கடந்த 2020ஆம் ஆண்டு மொசாத் அமைப்பினால் பணியில் சேர்க்கப்பட்டதாகவும் நேபாள மற்றும் ஜோர்ஜியா ஆகிய நாடுகளில் இஸ்ரேலிய புலனாய்வு துறை அதிகாரிகளை அவர் சந்தித்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2023ஆம் ஆண்டு Iran இன் முக்கிய இராணுவ அதிகாரியான கலோனல் ஹசன் சையத் அவரது வீட்டின் அருகில் அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது அந்நாட்டில் மிகப்பெரிய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஸ்வீடன் நாட்டின் உப்சாலா நகரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் பலியாகினர். அதில் பலர் காயமடைந்தனர். துப்பாக்கிச்சூடு சப்தத்தை கேட்டு காவல்துறையினருக்கு அங்குள்ள மக்கள் தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு குறித்து விசாரித்து வருகின்றனர். 5 முறை துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டதாக அப்பகுதி மக்கள் காவல்துறையிடம் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டை நடத்திய சந்தேகத்திற்குரிய குற்றவாளி குற்றம் நடந்த இடத்திலிருந்து மின்சார ஸ்கூட்டரில் தப்பிச் சென்றதாக அந்நாட்டு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. தாக்குதலுக்கான நோக்கம் குறித்து உடனடியாக அறிகுறிகள் எதுவும் இல்லை. அத்துடன் சந்தேகத்திற்குரிய குற்றவாளி பற்றிய விவரங்களை காவல்துறை அறிக்கையில் வழங்கவில்லை. Pakistan இல் பாலுசிஸ்தான் கிளர்ச்சி படை, தெஹ்ரிக் ஐச்சலி தலிபான், Pakistan உட்பட பல்வேறு தீவிரவாத அமைப்புகள் செயற்பட்டு வருகின்றன. இந்த தீவிரவாத அமைப்புகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே அவ்வப்போது மோதல் ஏற்பட்டு வருகிறது. அத்துடன் பாலூசிஸ்தான் மாகாணத்தில் 2 தனித்தனி சம்பவங்களில் 10 தீவிரவாதிகளை Pakistan பாதுகாப்பு படையினர் கொன்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கெச் ஜியாத் மாகாணத்தில் தீவிரவாதிகள் இருப்பது குறித்து Pakistan இன் உளவுத்துறைக்கு ரகசிய தகவல் வந்தது. இதற்கமைய பாதுகாப்பு படையினர் தீவிரவாதிகளை சுற்றி வளைத்தனர். இதனிடையே பாதுகாப்பு படையினருக்கும் ஆயுதமேந்திய தீவிரவாதிகளுக்கும் இடையே இடம்பெற்ற துப்பாக்கிச் சண்டையில் 10 தீவிரவாதிகளை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றுள்ளனர். கொல்லப்பட்ட தீவிரவாதிகளிடமிருந்து ஆயுதங்கள், வெடிமருந்துகள் மீட்கப்பட்டுள்ளன.
India வின் ஆந்திரா மாநிலத்தில் உள்ள ஸ்ரீ வரகா லட்சுமி நரசிம்மா கோவில் சுவர் இன்று பலத்த மழைக்கு மத்தியில் இடிந்து விழுந்ததில் 9 பேர் உயிரிழந்ததோடு பலர் காயமடைந்துள்ளனர். ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினத்தில் உள்ள சிம்மாலாசலம் மலையில் அமைந்திருக்கும் இந்த கோயிலின் சந்தோனோத்சவம் திருவிழாவை முன்னிட்டு ஆலய தரிசனத்திற்காக பெரும் எண்ணிக்கையிலான பக்தர்கள் வருகை தந்திருந்த நிலையிலேயே ஆலயத்தின் சுவர் இடிந்து விழுந்துள்ளது. புதிதாக கட்டப்பட்டு 20 நாட்களேயான அந்த 20 அடி சுவர் இடிந்து விழுந்ததில் வரிசையில் நின்றிருந்த பக்தர்கள் பலரும் இடிபாடுகளில் சிக்கினர். இதில் 9 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததோடு காயமடைந்த பலரும் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கட்டிட விபத்து குறித்து தகவல் அறிந்த மீட்பு படையினர், போலீசார் மற்றும் தீயணைப்பு படையினர் இணைந்து இடிபாடுகளில் சிக்கிய மக்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து Pakistan வான்வெளி மூடப்பட்டதால் 5 நாட்களில் 600 இந்திய விமானங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளன. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் கடந்த 22ஆம் திகதி தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டனர். அந்த தாக்குதலின் பின்னணியில் Pakistan தீவிரவாதிகள் இருப்பது தெரிய வந்துள்ள நிலையில் அந்நாட்டுக்கு எதிரான பல நடவடிக்கைகளை India மேற்கொண்டு வருகிறது. அத்துடன் தாக்குதலை தொடர்ந்து 24ஆம் திகதி முதல் Pakistan வான்வெளி மூடப்பட்டது. தற்போது கடந்த 5 நாட்களில் மட்டும் இந்திய விமான நிறுவனங்களின் 600 விமானங்கள் திருப்பிவிடப்பட்டிருக்கின்றன. இந்த விமானங்கள் சர்வதேச நாடுகளுக்கு செல்பவையாகும். சிரியாவில் அல் அசாத் தலைமையிலான அரசு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கவிழ்ந்ததை அடுத்து ஜனாதிபதியாக இருந்த அல் அசாத் Russia வுக்கு தப்பிச் சென்றார். இதையடுத்து சிரியாவில் ஆட்சியை கைப்பற்றிய ஹகத் தஹிர் அல் ஷியாம் ஜனாதிபதியாக பதவியேற்றார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதியாக அல் அசாத் ஆதரவாளர் குழுக்களாக சேர்ந்து சிரிய அரசுக்கு எதிராக கிளர்ச்சி நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். சிரிய அரசு படைகள் மீதும் இந்த கிளர்ச்சி குழுக்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் சிரியாவின் டமஸ்கஸ் மாகாணம் ஜரமனா பகுதியில் சனி பிரிவினருக்கும் ட்ரூஸ் மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் இடையே மோதல் வெடித்தது. இந்த மோதலில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 13 பேர் உயிரிழந்தனர். அதனுடன் இரு தரப்புக்கும் இடையே மோதலால் அப்பகுதியில் தொடர்ந்து பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது. Pakistan இல் ஏற்கனவே பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. இந்த நிலையில் ஹஜ் பயண விஷயத்தில் சவுதி அரசு Pakistan உக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. எங்களது கட்டுப்பாட்டுகளை மீறினால் அபராதம் விதிக்கப்படும் என்றும் எச்சரித்திருக்கிறது. சவுதியின் எச்சரிக்கை Pakistan உக்கும் புதிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. India வின் பிரச்சினை இப்போது சவுதியுடனும் பஞ்சாயத்து என Pakistan உக்கும் ஏழரை தொடங்கியிருக்கிறது. எனவே சவுதி அரசும் ஹஜ் பயண கமிட்டியும் கராரான விதிமுறைகளை விதித்திருக்கிறது.
அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் இத்தனை பேர்தான் பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அந்த எண்ணிக்கையில் உள்ளவர்களுக்கு மட்டுமே நாங்கள் அனுமதியை வழங்குவோம் எனவும் சவுதி அரசு கூறியுள்ளது. அதன்படி இந்த ஆண்டு Pakistan ஐ சேர்ந்த 89,000 பேருக்கு மட்டுமே ஹஜ் பயணம் மேற்கொள்ள அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதனை அந்நாட்டை சேர்ந்தவர்கள் அப்பட்டமாக மீறுவார்கள் என்று சவுதி குற்றம் சாட்டியுள்ளது. அதாவது டூரிஸ்ட் விசா அல்லது விசிட் விசா மூலம் Pakistan ஐ சேர்ந்தவர்கள் சவுதி வருகிறார்கள். அங்கிருந்து அவர்கள் ஹஜ் பயணம் மேற்கொள்கிறார்கள். இது சட்டவிரோதம் என்று சவுதி கூறியுள்ளது. கனடாவை 51வது மாகாணமாக மாற்றுவோம் என்று கொக்கரித்திருந்தவர் ட்ரம்ப் தற்போது அந்நாட்டின் புதிய பிரதமருக்கு வாழ்த்து கூறியுள்ளார். அத்துடன் வெளியுறவுத்துறை விவகாரங்களில் இணைந்து பணியாற்ற தயார் என்றும் கூறியிருக்கிறார். கனடா மீது வரியும் போட்டு அந்நாட்டை அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்கிறோம் என்றும் கூறி சர்ச்சையை கிளப்பியிருந்த ட்ரம்ப் தற்போது கனடாவுடன் இணக்கமாகியுள்ளார். கனடா பிரதமர் தேர்தலில் லிபரல் கட்சியை சேர்ந்த மார்க் கார்னி வெற்றி பெற்றிருக்கிறார். அத்துடன் அவருக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். பக்கத்து நாட்டில் பிரதமர் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுபவர்களுக்கு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வது சாதாரண ஒன்றுதான். அதனுடன் கனடாவுக்கும் ட்ரம்புக்கும் இடையிலான உறவு சாதாரணமானது கிடையாது. அதனுடன் காரணம் கனடாவை 51வது மாகாணமாக அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்கிறேன் என்று ட்ரம்ப் பேசியிருந்தார். அதனால் அபூர்வமான கனேடியர்கள் ட்ரம்ப் மீது கடும் கோபத்தில் உள்ளனர். சரி, அத்துடன் நின்றாரா? இல்லையே. கனடாவிலிருந்து போதைப் பொருள் வருகிறது, சீனா தயாரிப்பு பொருள் வருது என்று சொல்லி அந்நாட்டுக்கு வரி மேல் வரியை போட்டு தள்ளினார். இத்தனைக்கும் கனடா மற்றும் மெக்சிகோவிலிருந்துதான் அமெரிக்காவுக்கு தேவையான கார்கள் உற்பத்தியாகின்றன. இந்த நிலையில் ட்ரம்ப் போட்ட வரியால் அமெரிக்க மக்களே அதிகம் பாதிக்கப்பட்டனர் என்பது தனிக்கதை. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக India அறிவித்திருப்பது Pakistan இன் தூக்கத்தை கெடுத்துள்ளது. இதனால் மிரண்டு போயிருக்கும் Pakistan சர்வதேச மன்றங்களை நாடி இதற்கு தீர்வு காணலாம் என பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றது. அத்துடன் சிந்து நதி நீர் ஒப்பந்த விவகாரத்தில் India வுக்கே எல்லா விஷயங்களும் சாதகமாக இருப்பது தெரிய வந்துள்ளது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து Pakistan உக்கு எதிராக பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை India மேற்கொண்டு வருகிறது. பயங்கரவாதத்திற்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் Pakistan உக்கு தக்க பாடம் புகட்டும் வகையில் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் ரத்து, அட்டாரி வாகா எல்லை மூடல் உள்ளிட்ட அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அத்துடன் அலறும் Pakistan, இதனால் Pakistan அலறி வருகிறது. குறிப்பாக சிந்து நதி நீர் ஒப்பந்தம் ரத்து என்ற India வின் அறிவிப்பு Pakistan இன் தூக்கத்தை கெடுத்துள்ளது. Pakistan இன் விவசாயத்தில் 80% சிந்து நதி நீரையே நம்பியுள்ளது. அதே போல முக்கியமான குடிநீர் ஆதாரமாகவும் இந்த நதி உள்ளது. சிந்து நதி நீர் ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டால் அதிர்ச்சியடைந்த Pakistan India வுக்கு எதிராக அடாவடி கருத்துக்களையும் பேசி வருகிறது. அதனுடன் India வுக்கு எதிராக சர்வதேச மன்றங்களில் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கவும் திட்டமிட்டுள்ளது.
சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை பொறுத்தவரை கடந்த 1960ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 27ஆம் தேதி Pakistan இன் கராச்சி நகரில் கையெழுத்திடப்பட்டது. இந்த உடன்படிக்கையில் அப்போதைய இந்திய பிரதமர் நேரு, Pakistan பிரதமர் முகமது அயூப் கான், உலக வங்கி சார்பில் இலிப் ஆகியோர் கையெழுத்திட்டனர்.